கேள்வி: நரகம் நிரந்தரமானதா அல்லது ஒரு மருத்துவமனை போன்று தற்காலிகமானதா? பதில்: ஆம், நரகம் ஒரு மருத்துவமனையை போன்றதுதான். மருத்துவமனையுடன் தண்டனையும் தரப்படும் இடம் என்று அதனை கூறலாம். மருத்துவமனையே ஒரு தண்டனைக்குரிய இடம்தான். அங்கு மருந்துகளின் வாடை இருக்கும். மருந்து தடவப்படும் போது வலி உணரப்படுகிறது. பிறகு அறுவை சிகிச்சை இருக்கிறது. இது எல்லாமே ஒரு தண்டனைதான். இருந்த போதிலும் இதன் காரணமாக உங்கள் நோய் குணமாக்கப்படுகிறது. எனவே நீங்கள் கூறியது சரிதான். இந்த கேள்வியின் இந்த அம்சம் தெளிவாக விளக்க வேண்டியுள்ளது. முஸ்லிம் ஆலிம்கள் இந்த விஷயத்தில் பெரிதும் கருத்து வேறுபாடு கொண்டுள்ளனர். அஹ்மதி அல்லாத பெரும்பாலான ஆலிம்கள் நரகம் நிரந்தரமானது என நம்புகின்றனர். இவ்வாறே கிறிஸ்தவர்களும் நம்புகின்றனர். யூதர்களிலும் சிலர் இவ்வாறு நம்புகின்றனர். ஆனால் அகமதிகளின் நிலைப்பாடு இந்த விஷயத்தில் மிக தெளிவானதாகும். திருக்குரானின் அடிப்படையில் பார்க்கும்போது நரகம் தற்காலிகமானதும் சுவர்க்கம் நிரந்தரமானதும் ஆகும். இதற்கு ஹஸ்ரத் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றுகளும் ஆதாரமாக உள்ளன. ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றுகள் அனைத்துமே திருக்குரான் விளக்கமாகவே உள்ளன. ஒரு நபிமொழியில் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகில் உள்ளவர்களுக்கு கடைசியில் என்ன நேரிடும் என்பதை விளக்கியுள்ளார்கள். குறைந்த பாவங்களை உடையவர்கள் ஒருவர் பின் ஒருவராக நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டு சுவர்க்கத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். பிறகு அதிக பாவம் செய்தவர்களின் முறை வரும். அதன் பிறகு அதைவிட அதிக பாவம் செய்தவர்களின் முறை வரும். அவர்களிடம் குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடு சரி செய்யப்படாமல் சுவர்க்கத்திற்குள் அனுமதிக்கப்பட முடியாது. ஏனெனில் குறைபாடு கொண்ட ஆன்மாக்கள் சுவர்க்கத்தினுள் செல்ல முடியாது. அதனால்தான் நான் முதலிலேயே குறிப்பிட்டேன், நரகம் என்பது தண்டனை மட்டுமல்ல, அது குணப்படுத்துகிற ஒரு மருத்துவமனையும் ஆகும். அங்கு அறுவை சிகிச்சைகள் நடக்கின்றன, பிற சிகிச்சைகளும் செய்யப்படுகின்றன. இறுதியில் நோயாளிகள் குணப்படுத்தப்படுகிறார்கள். ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபிமொழியில் தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஒரு காலம் வரும், அப்போது மிக அதிகமாக பாவம் செய்த மனிதன், அல்லாவிடமிருந்து அதிகபட்ச சாபத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் மட்டுமே நரகில் இருப்பான். மற்ற நரகவாசிகள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக நரகை விட்டு வெளியேறியிருப்பார்கள். பின்னர் சுவர்க்கத்திற்கும் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். பின்னர் சுவர்க்கத்திற்கும் அனுப்பப்பட்டிருப்பார்கள். எனவே கடைசியில் அல்லாஹ் நரகில் தனிமையில் இருக்கும் அந்த மனிதன் மீதும் கருணை புரிவான். அவனை நரகிலிருந்து விடுவிப்பான். இருந்த போதிலும் அவன் சுவர்க்கத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டான். ஆனால் நரகத்திலிருந்து வெளியில் வந்ததே அவனுக்கு சுவர்க்கத்தை போன்றிருக்கும். பாவத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டுவிட்ட அவனுக்கு தற்போது ஏற்பட்டிருக்கும் அந்த தற்காலிகமான சுவையை ஒரு அலாதியான சுவையாக அவன் உணர்வான். பின்னர் அவன் நன்மைக்கான சுவையை மேலும் கொஞ்சம் பெறுவான். அவன் அல்லாஹ்விடம் மன்றாடி கேட்பான். சுவர்க்கத்தின் இனிமையைக் கண்டு களிக்க அதன் சிறிய ஜன்னல் ஒன்றை திறந்து விடுமாறு அல்லாஹ்விடம் மன்றாடுவான். அல்லாஹ் அப்போது அவனுக்காக சுவர்க்கத்தின் ஜன்னல் ஒன்றை திறந்து கொடுப்பான். அப்போது அதன் வழியே சுவர்க்கத்தின் காட்சியைக் கண்டு என்ன அழகு என அந்த மனிதன் வியந்து நிற்பான். பிறகு அந்த மனிதன் சுவர்க்கத்தின் ரம்யமான தென்றல் காற்றை சற்றே அனுபவிப்பதற்காக தன்னை அனுமதிக்குமாறு அல்லாஹ்விடம் வேண்டுவான். அல்லாஹ்வும் அதற்கு அனுமதி தருவான். பிறகு அந்த மனிதன் சுவர்க்கத்தின் வாசல் அருகே செல்லலாமா என அல்லாஹ்விடம் கேட்பான். அல்லாஹ் அதற்கு சரி என அனுமதி தருவான். இவ்வாறு அல்லாஹ் தன் அடியார்களிடம், அதுவும் மிக பெரும் பாவியிடனும் எவ்வாறு கருணை காட்டுகிறான் என்பது விளக்கப்படுகிறது. இவ்வாறு அல்லாஹ் தன் அடியார்களிடம், அதுவும் மிக பெரும் பாவியிடனும் எவ்வாறு கருணை காட்டுகிறான் என்பது விளக்கப்படுகிறது. சுவர்க்கத்தின் வாசலருகே சென்ற அந்த மனிதன் சுவர்க்கத்தினுள் ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு அனுமதி கேட்பான். அதற்கும் அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். அந்த மனிதன் ஒரு அடி எடுத்து வைத்து விரைவாக அடுத்த அடியையும் எடுத்து வைத்து விடுவான். பின்னர் அவன் கூறுவான், அல்லாஹ்வே, நான் சுவர்க்கத்தினுள் வந்துவிட்டேன், என்னை இங்கேயே இருக்க அனுமதிப்பாயாக என வேண்டுவான். அதற்கு அல்லாஹ், சரி, நீ அங்கே இருந்து கொள் என்று கூறுவான். இவ்வாறே அல்லாஹ் இந்த உலகிலும் கூட நம்முடன் நடந்து கொள்கிறான். இவ்வாறுதான் நாம் பாவங்களை விட்டு விலகி நன்மையின் பக்கமும் அதிக நன்மையின் பக்கம் முன்னேறிச் செல்கிறோம். இவ்வாறே அல்லாஹ் மறுமையிலும் நம்முடன் நடந்து கொள்வான் இன்ஷா அல்லாஹ். அதனால் சுவர்க்கம் முழுவதுமாக நிரம்பி காணப்படும். நரகம் முற்றிலுமாக காலியாகிவிடும். எந்த அளவுக்கென்றால் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நரகம் கைவிடப்பட்ட ஒரு வீட்டை போன்று ஆகிவிடும். அதன் கதவுகளையும் ஜன்னல்களையும் பூட்டுவதற்கு அதனுள் எவருமே இருக்க மாட்டார்கள். காற்று வீசும்போது ஜன்னல் கதவுகள் படபடவென அடித்து சப்தம் எழுப்பும். அந்த அளவுக்கு நரகம் காலியாகி அதனுள் எவருமே இருக்க மாட்டார்கள் என ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த அளவுக்கு கூறிய பின்னரும் நரகம் நிரந்தரமானது என்று சிலர் எப்படி நம்புகிறார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை.